மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் மகாயுதி கூட்டணி பாஜக, சிவசேனா, ஏக்நாத் ஷிண்டே அணி மற்றும் அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் பெற்ற பெரும் வெற்றி மாநில அரசியலின் புதிய அடையாளமாக திகழ்கிறது. இந்த வெற்றி மகாராஷ்டிராவின் அரசியல் கட்டமைப்பில் மாபெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆனால் வெற்றிக்கு பின்னர் முதல்வர் பதவிக்கான முடிவெடுக்கும் பணி கூட்டணிக்குள் சிக்கலான சூழலாக மாறியுள்ளது. மகாயுதியின் வெற்றி. இந்த தேர்தலில் மகாயுதி கூட்டணி இருநூற்று எண்பத்தெட்டு தொகுதிகளில் பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றுள்ளது. அரசியல் விமர்சகர்கள் இதனை மகாராஷ்டிரா மக்களின் நம்பிக்கையின் பிரதிபலிப்பாக கருதுகின்றனர். பாஜக அதிக தொகுதிகளில் போட்டியிட்ட பாஜக மக்கள் நம்பிக்கையை தொடர்ந்து வென்றுள்ளது. சிவசேனா ஏக்நாத் ஷிண்டே அணி சிவசேனாவின் ஒரு பங்கான ஷிண்டே அணி கூட்டணிக்குள் முக்கிய பங்கு வகிக்கிறது. அஜித் பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரஸ் அஜித் பவாரின் அணி மகாயுதியில் புதிய சக்தியாக இணைந்தது மக்களிடையே அதிரடியை ஏற்படுத்தியது. முதல்வர் பதவிக்கான போட்டியாளர்கள். ஏக்நாத் ஷிண்டே தற்போதைய முதல்வர். ஏக்நாத் ஷிண்டே சிவசேனாவின் ஒரு பகுதியாக திகழும் அவரது அணியின் தலைவராக தனது தலைமையில் மகாராஷ்டிராவில் ஆட்சியை நிர்வகித்து வந்தார். தன்னம்பிக்கை. தனது ஆட்சியில் மக்களுக்கு நன்மை விளைவிக்கும் திட்டங்களை செயல்படுத்தியுள்ளார். தன்னிடம் மறுபடியும் முதல்வர் பதவியை ஒப்படைக்க வேண்டும் என்று அவரது ஆதரவாளர்கள் வலியுறுத்துகின்றனர். சவால்கள். அவரின் அணி பாஜகவுக்கு காட்டிலும் தொகுதிகளில் குறைவாக வெற்றி பெற்றுள்ளதால் முதல்வர் பதவியை கோருவது அரசியல் ரீதியாக சிக்கலாக இருக்கக்கூடும். தேவேந்திர பட்னாவிஸ் முன்னாள் முதல்வர். தேவேந்திர பட்னாவிஸ் பாஜகவை பிரதிநிதித்துவப்படுத்தும் முக்கிய தலைவராகும். அவர் மகாராஷ்டிராவை இரண்டு முறை முதல்வராக நிர்வகித்த அனுபவம் கொண்டவர். திறமை. அவரது தலைமையில் மகாராஷ்டிரா வளர்ச்சியில் முன்னேறியதாக அவரது ஆதரவாளர்கள் கருதுகின்றனர். பாஜகவின் மிகப்பெரிய கட்சியாக இருப்பதாலும் முதலமைச்சர் பதவிக்கு அவர்தான் சரியான தேர்வு என்று பலர் வலியுறுத்துகின்றனர். சவால்கள். கூட்டணிக்குள் சக கட்சிகளுடன் சமநிலை பேணுவது அவசியமாகும். அஜித் பவார் தேசியவாத காங்கிரஸ். அஜித் பவார் தேசியவாத காங்கிரசின் முக்கிய தலைவராகவும் புதிய சக்தியாகவும் உருவெடுத்துள்ளார். தகுதி. மகாயுதியில் அவரின் பங்களிப்பை அடிப்படையாக கொண்டு முதல்வர் பதவிக்கான தகுதியை நிரூபிக்க முயற்சிக்கிறார். சவால்கள். பாஜக மற்றும் சிவசேனாவுக்கு பதவி ஒதுக்கல் பிரச்சனைகளுடன் போராட வேண்டிய நிலை இருக்கலாம். முதல்வர் பதவிக்கான சிக்கல்கள். சக்தி சமநிலை. மகாராஷ்டிரா மகாயுதிக்குள் சக்தி சமநிலையை பேணுவது முக்கியம். பாஜக அதிக தொகுதிகளில் வென்றதால் முதல்வர் பதவி அவர்களுக்கே ஒதுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்துகின்றனர். சிவசேனா மற்றும் அஜித் பவார் அணி தங்களின் பங்களிப்புகளை முன்னிறுத்தி முக்கிய பதவிகளை கோருகின்றனர். நிர்வாக மாற்றங்கள். முதல்வர் பதவி மாறினால் புதிய நிர்வாக அமைப்பை மக்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். கூட்டணியின் ஒற்றுமை நீடிக்க வேண்டும். அனைத்து உறுப்பினர்களுக்கும் சமநிலையான அதிகாரம் வழங்கப்பட வேண்டும். மக்களின் நம்பிக்கை. மக்களிடம் வெற்றி பெற்ற கூட்டணி தகுந்த தலைவரை தேர்ந்தெடுத்து மக்களின் நன்மைக்காக ஆட்சி நடத்த வேண்டும். எதிர்பார்ப்புகள்.
மகாராஷ்டிராவின் புதிய முதல்வர் யார் என்பது இன்னும் அறிவிக்கப்படவில்லை. கூட்டணியின் அனைத்து தலைவர்களும் ஒன்றிணைந்து ஆலோசனை மேற்கொண்டு முடிவெடுப்பார்கள். இந்த முடிவு மகாயுதியின் நீண்ட கால அரசியல் நிலைப்பாட்டை தீர்மானிக்கும். புதிய முதல்வர் மாநில வளர்ச்சியையும் மக்களின் நம்பிக்கையையும் முன்னேற்றுவாரா என்பது அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கிறது. இந்தச் சூழலில் மகாயுதியின் ஒற்றுமை மற்றும் நிர்வாக திறமை மகாராஷ்டிராவின் எதிர்கால அரசியலுக்கான மிகப்பெரிய அடிப்படையாக இருக்கும்.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.